வணக்கம். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம எல்லோருமே ஏதோ ஒரு கட்டத்துல அனுபவிக்கிற ஒரு பொதுவான சவாலை பத்தி இன்னைக்கு கொஞ்சம் பேச போறோம். தள்ளி போடுதல், procrastination. செய்ய வேண்டிய வேலை இருக்குன்னு தெரியும், ஆனா ம் அது ஆரம்பிக்கவே ஒரு மாதிரி இருக்கும். கடைசி நிமிஷத்துல ஒரே டென்ஷன், சரி நாளைக்கு பாத்துக்கலான்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்கும் தானே? இந்த உணர்வுகளுக்கு பின்னால என்ன இருக்குன்னு Overcoming Procrastination, the Psychology of GetThingsDone அப்படிங்கிற இந்த புத்தகம் சொல்ற புரிதல்களை வச்சு நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை. இந்த புத்தகம் ஒரு சொல்லப்போனா கொஞ்சம் புரட்சிகரமான உண்மையே சொல்ற மாதிரி இருக்கு. பொதுவா தள்ளி போடுறத நாம சோம்பேறித்தனம்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா? ஆனா இந்த புத்தகம் சொல்றது என்னன்னா, இது அடிப்படையில சோம்பேறித்தனம் இல்ல, இது ஒரு உணர்ச்சி மேலாண்மை சிக்கல், EmotionalRegulation problem.
உணர்ச்சி மேலாண்மை சிக்கலா? அப்போ சோம்பேறித்தனம் இல்லையா?
இல்ல. அதாவது நீங்க ஒரு வேலைய அதோட கஷ்டத்தினாலயோ இல்ல உங்க சோம்பலாலேயோ தள்ளி போடுறதில்ல. அதுக்கு பதிலா அந்த வேலை உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு கஷ்டமான உணர்வை தூண்டுது. அது கவலையா இருக்கலாம், சலிப்பா இருக்கலாம், ஒருவித கோபமா இருக்கலாம்.
இல்ல என்னால இது முடியுமாங்கிற மாதிரி ஒரு பயம்.
அதேதான், தன்னம்பிக்கை குறைவா இருக்கலாம். அந்த பிடிக்காத உணர்வை தவிர்க்கிறதுக்காக உங்க மனசு பண்ற ஒரு ம், தவறான பாதுகாப்பு முயற்சி தான் இந்த தள்ளி போடுதல்.
ஓஹோ, இது கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல. சோம்பேறித்தனம்னு நாம சுலபமா முத்திரை குத்திடுற விஷயத்துக்கு பின்னால இவ்வளவு உளவியல் இருக்குங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. அப்போ நாம ஏன் இப்படி தள்ளி போடுறோங்கிற உளவியலை இந்த புத்தகத்தோட உதவியோட நல்லா புரிஞ்சுக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம் இல்லையா?
ஆமா,
இது நம்மள மாதிரி பல பேரும் சந்திக்கிற ஒரு விஷயம்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டாலே அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியே வர்றது ரொம்ப முக்கியம். அதுவே பெரிய பாரம். அதுக்கு பதிலா பிரச்சனையின் உண்மையான ஆணிவேர் என்னன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இது புரிதல் அதுக்கான முதல் படி.
சரி, அப்போ இந்த தள்ளி போடுதலை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். இந்த புத்தகம் சொல்ற மாதிரி தள்ளி போடுதல்ங்கிறது ஒரு பெரிய முரண்பாடு, பாரடாக்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஆமா.
அதாவது ஒரு வேலையை தாமதப்படுத்தினா நமக்கு தான் பிரச்சனை, கெட்ட விளைவுகள் வரும் நல்லா தெரியும். தெரிஞ்சும் வேணும்னே அதை தள்ளி போடுறோம். இது ஏதோ நமக்கு நாமே தீங்கு செஞ்சுக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆமா, அத புரிஞ்சுக்க டாக்டர் பியர்ஸ் ஸ்டீலோட உந்துதல் சமன்பாடு கொஞ்சம் உதவும்னு நினைக்கிறேன். ரொம்ப டெக்னிக்கலா போகாம சுருக்கமா சொன்னா, ஒரு வேலையை செய்ய நமக்கு இருக்க உந்துதல் ரெண்டு விஷயத்த பொறுத்து இருக்கு.
சரி, என்னதா அது?
ஒண்ணு, அந்த வேலையில நாம ஜெயிப்போம் நம்புறது, எக்ஸ்பெக்டன்சி. இன்னொன்னு, அந்த வேலை நமக்கு எவ்ளோ முக்கியம் அல்லது மதிப்பு வாய்ந்தது.
வேல்யூ.
இது ரெண்டும் அதிகமா இருந்தா உந்துதல் ஜாஸ்தியா இருக்கும், மோட்டிவேஷன் அதிகமா இருக்கும்.
ஓகே, புரியுது.
ம் ஆனா இதுக்கு எதிரா ரெண்டு விஷயம் வேலை செய்யுது. ஒண்ணு, நம்மளோட கவன சிதறல் தன்மை, இம்பல்சிவ்னஸ்.
அதாவது சுலபமா மத்த விஷயங்களுக்கு போயிடுறது.
ஆமா. இன்னொன்னு, அந்த வேலையை முடிச்சு கிடைக்க போற பலன் ரொம்ப தள்ளி இருக்கிறது, டிலே.
பலன் லேட்டா கிடைக்கும். தள்ளி போடுறவங்க கிட்ட பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னா, இந்த கவனச்சிதறலும் பலன் தள்ளி போறதும் சேர்ந்து அந்த வேலையோட மதிப்பையும் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையை விட அதிக சக்தி வாய்ந்ததா மாறிடுது.
ஓஹோ, அப்போ உடனடியா கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷம், ஃபோன் பார்க்கறது மாதிரி.
ஆமா, அது நீண்ட காலத்துல கிடைக்க போற பெரிய இலக்க தோற்கடிச்சிடுது.
அப்போ உடனடி திருப்திக்கு நாம அடிமையாகிடுறோம்னு சொல்லலாமா?
உம் சரி, அப்போ எது தள்ளி போடுதல் இல்லைங்கிறதையும் நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில சமயம் ஒரு வேலையை தள்ளி வைக்கிறது தப்பா தெரியாது.
ரொம்ப சரி, அது முக்கியம். எல்லா தாமதமும் தள்ளி போடுதல் கிடையாது. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு பெரிய வேலைய சரியா திட்டமிடுறதுக்காக நேரம் எடுத்துக்கிறீங்க.
பிளானிங்.
அது தள்ளி போடுதல் இல்ல.
ஆமா, அது அவசியம்.
அதே மாதிரி ஒரு முக்கியமான தகவல் வரணும்னு காத்திருக்கிறது.
Strategic delay.
அதுவும் இல்ல. எந்த வேலை முக்கியம்னு முடிவு பண்ணி அதுக்கு முன்னுரிமை கொடுக்கறதும் ப்ரையாரிட்டைசிங்கும் தள்ளி போடுதல் இல்ல.
ஆனா
ஆனா ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டை எழுதணும்னு வச்சுக்கோங்க. அதை தவிர்க்கறதுக்காக தேவையில்லாத இமெயில்கெல்லாம் பதில் எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா
ஹஹா, அது நிச்சயமா தள்ளி போடுதல் தான். புரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஓய்வெடுக்கிறது இல்ல. உண்மையான ஓய்வு நமக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும் இல்லையா? ஆனா இந்த புத்தகம் சொல்ற மாதிரி தள்ளி போடுற நேரம்ங்கிறது பெரும்பாலும் ஒருவித குற்ற உணர்ச்சியோட கழியிற கரை படிந்த நேரம், டர்ட்டி டைம்.
கரைப்படியில நேரமா?
ஆமா, ஏன்னா நீங்க வேற எதையோ செய்யணும்னு உங்களுக்கு உள்ளுக்குள்ள தெரியும். அந்த உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். அதனால அது உங்க சக்திய உறிஞ்சுமே தவிர புத்துணர்ச்சியை கொடுக்காது. முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, தள்ளி போடும்போது நாம செய்யறது தப்பான தேர்வு, இதனால பின்விளைவுகள் வரும்னு நமக்கு உள்ளுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும்.
அதுதான் வித்தியாசம்.
சரி சரி, இது ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த புத்தகம் தள்ளி போடுறவங்கள ரெண்டு முக்கிய வகையா பிரிக்குது இல்லையா?
ஆமா.
ஒன்னு, செயலற்ற தள்ளி போடுபவர்கள், பாசிவ் ப்ரொக்ராஸ்டினேட்டர்ஸ். இவங்க எப்படி இருப்பாங்க? இவங்க வந்து பயத்தினாலையும் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமலும் அப்படி உறைஞ்சு போயிடுவாங்க, ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. வேலையை ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்களால முடியாது. ஒரு தயக்கம், ஒரு பயம் அவங்கள தடுத்துடும்.
ம் பேரலைஸ்ட் மாதிரி.
அதேதான். இன்னொரு வகை செயலூக்கமுள்ள தள்ளி போடுபவர்கள், ஆக்டிவ் ப்ரோக்ராஸ்டினேட்டர்ஸ்.
ஓ, ஆக்டிவா தள்ளி போடுறதா? அது எப்படி?
இவங்க கொஞ்சம் வித்தியாசமானவங்க. கடைசி நேர அழுத்தத்துல தான் தன்னால நல்லா வேலை செய்ய முடியும்னு இவங்க நம்புவாங்க. அதனால வேணும்னே வேலைய கடைசி நிமிஷம் வரைக்கும் தள்ளி போடுவாங்க. அந்த கடைசி நேர அட்ரனலின் அவசரத்துல தான் இயங்குவாங்க.
இது சில பேர் சொல்றதை கேட்டிருக்கேன், பிரஷர்ல தான் நல்லா ஒர்க் பண்ணுவேன்னு.
ஆமா, இது சில சமயம் வேலை செஞ்சாலும் இது ரொம்ப ஆபத்தானது. நீண்ட காலத்துக்கு சரிப்பட்டு வராது. இது அவங்களுக்கு ஒரு தற்காலிக நிம்மதியை கொடுக்கலாமே தவிர அவங்களோட சிறந்த வேலையா அது இருக்காது. குவாலிட்டி கம்மியாகலாம்.
நீங்க இந்த ரெண்டு வகையில எங்க பொருந்துறீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். செயலற்ற வகையா இல்ல செயல் ஊக்கமுள்ள வகையா? சில சமயம் ரெண்டும் கலந்து கூட இருக்கலாம்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வெளிப்படையா இவங்க வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் ரெண்டு வகைக்குமே அடிப்படை இயக்கி ஒண்ணுதான்.
அப்படியா? என்னது அது?
ஒரு பிடிக்காத எதிர்மறை உணர்வை எப்படியாவது தவிர்த்திடணும். அவாய்டன்ஸ். செயலற்றவர் அந்த வேலையை ஆரம்பிக்கிறதே ஒரு பதட்டத்தை கொடுக்கும். அந்த பதட்டத்தை தவிர்க்கிறார். செயலூக்கம் உள்ளவருக்கோ அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சா வரக்கூடிய சலிப்பு அல்லது உந்துதல் இல்லாத நிலை பிடிக்காது. அதை தவிர்க்கத்தான் கடைசி நேர அழுத்தத்தை ஒரு கருவியா பயன்படுத்துறார். ஆக ரெண்டுமே உணர்வுகளை சமாளிக்க தெரியாம அதுல இருந்து தப்பிக்கிற வழிகள் தான்.
ஓஹோ அஹோ காரணம் ஒண்ணுதான், வெளிப்பாடுதான் வேற வேற. இது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. சரி, தள்ளி போடுதல் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. நம்ம பயங்கள், நம்பிக்கைகள், அனுபவங்கள் இதெல்லாம் சேர்ந்து சில குறிப்பிட்ட ஆளுமை வகைகளை உருவாக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பகுதி.
இந்த புத்தகம் ஆறு முக்கிய வகைகளை பத்தி பேசுது. நாம அதுல சிலதை மட்டும் இப்ப பார்க்கலாம். உங்களோட வகை எதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது நீங்க எந்த மாதிரியான உணர்வுகளை தவிர்க்க பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்க உதவும். இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா. முதலாவதா த பெர்ஃபெக்ஷனிஸ்ட், அதாவது பரிபூரணவாதி.
ம் பெர்ஃபெக்ஷனிஸ்ட்.
இவங்களோட கொள்கை என்னன்னா, ஒன்னு செஞ்சா பெர்ஃபெக்ட்டா செய்யணும், இல்லனா செய்யவே கூடாது. இவங்களுக்குள்ள இருக்கிற முக்கியமான பயம் மத்தவங்க விமர்சனம் பண்ணிடுவாங்களோ, தோல்வி அடைஞ்சிடுவோமோங்கிறது தான். Criticism, failure.
அவங்க வேலையோட தரம் அவங்க சுயமதிப்போட பிணைஞ்சிருக்கு.
ஆமா, அவங்களோட செல்ஃப் வர்த் அதுல தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதனால ஏதோ அரைக்குறையா ஒன்ன செஞ்சு அத மத்தவங்க குறை சொல்றதுக்கு பதிலா எதையுமே செய்யாம இருக்கிறது மேலன்னு நினைப்பாங்க. இவங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல அதிக நேரம் செலவழிப்பாங்க, இல்லனா ஒரு வேலைய முடிக்கவே மாட்டாங்க.
ஏன்னா அது பர்ஃபெக்டா இல்லைன்னு தோணும்.
அதேதான். ஆனா உண்மை என்னன்னா, பரிபூரணம்ங்கிறது பெரும்பாலும் ஒரு கற்பனை தான், ஒரு கட்டுக்கதை. இவங்க உண்மையில வேலைய தவிர்க்கல, வேலைய செஞ்சா வரக்கூடிய விமர்சனத்தையும் நான் சரியா செய்யலையோங்கிற தகுதியின்மை உணர்வையும் தவிர்க்க பாக்குறாங்க.
இது நிறைய பேருக்கு பொருந்துன்னு நினைக்கிறேன். எனக்கே சில சமயம் அப்படி தோணியிருக்கு. அடுத்ததா த வரியர்.
ஆமா, கவலைப்படுபவர்.
இவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா, ஐயோ செய்ய வேண்டியது மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கு, எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே.
கரெக்ட். இவங்களுக்கு இருக்கிற முக்கிய பயம் என்ன நடக்குமோ தெரியலையேங்கிற பயம். அப்புறம் எல்லாத்தையும் பார்த்தா சமாளிக்க முடியாத மாதிரி ஒரு உணர்வு, ஓவர்வெல்ம், மலப்பா இருக்கும்.
ஒரு வேலையை இவங்க ரொம்ப சிக்கலான பெரிய வலைப்பின்னல் மாதிரி பாப்பாங்க போல.
ஆமா, அந்த நினைப்பே அவங்கள முடக்கிடும். தப்பா ஆரம்பிச்சிட்டா என்ன பண்றதுங்கிற பயத்துல எந்த வழியிலும் ஆரம்பிக்காம அப்படியே நின்னுடுவாங்க. இவங்க நிறைய செய்ய வேண்டிய பட்டியல்கள் போடுவாங்க, ஆனா செயல்ல இறங்க ரொம்ப தயங்குவாங்க.
ஏன்னா எதுவும் செய்யாம இருக்கிறது ஒரு விதத்துல பாதுகாப்பா தெரியும், கம்ஃபர்ட் ஜோன் மாதிரி.
ஆமா, உண்மை என்னன்னா, நிச்சயமற்ற இந்த உலகத்துல இவங்க உறுதியையும் கட்டுப்பாட்டையும் தேடுறாங்க. கண்ட்ரோல் வேணும்னு நினைக்கிறாங்க. வேலைய ஆரம்பிக்காம இருக்கிறது அந்த வேலையில வரக்கூடிய சிக்கல்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கிற அசௌகரியத்தை தற்காலிகமா தவிர்க்க உதவுது.
புரியுது. அந்த ஓவர்வெல்ம் உணர்வு ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே எனக்கும் தெரியும்.
அடுத்து அப்புறம் சுருக்கமா சொன்னா த ட்ரீமர், அதாவது கனவு காண்பவர்.
ட்ரீமர்.
இவங்களோட பாலிசி, நிறைய டைம் இருக்குப்பா, கடைசி நேரத்துல பிரஷர்ல நான் சூப்பரா செஞ்சுடுவேன்.
<laughs> இதுவும் பரிச்சயமான குரல் தான்.
இவங்களோட முக்கிய பயம் என்னன்னா, ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறதும் சலிப்பும். போர்டம் பிடிக்காது, ரெஸ்ட்ரிக்ஷன் பிடிக்காது. இவங்க நேரத்தை சரியா கணக்கிட்ட மாட்டாங்க. ஆப்டமிஸ்டிக் பயஸ்னு சொல்வாங்க. எதிர்காலத்துல இருக்கிறன்னா எல்லா வேலையும் எப்படியோ சமாளிச்சிடும்னு ஒரு அதீத நம்பிக்கை இருக்கும்.
அந்த எதிர்கால நாம் பாவம்.
ஆமா, இவங்க நிறைய கமிட்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஆனா கடைசி நேரத்துல தான் அவசர அவசரமா செய்வாங்க. உண்மை என்னன்னா, இவங்க ஒரு வேலைய செய்யறதுல இருக்கிற அந்த ஒழுங்கான உழைப்பையும் கட்டமைப்பையும் தவிர்க்க பாக்குறாங்க. ஸ்ட்ரக்சர் பிடிக்காது. ஒரு விஷயம் சாத்தியங்கிற அந்த உணர்வு இவங்களுக்கு பிடிக்கும். ஆனா அதை நிஜமாக்க தேவைப்படுற கஷ்டத்தை தவிர்க்கிறாங்க. பிளானிங், எக்ஸிக்யூட்டிங் அதெல்லாம் போர் அடிக்கும்.
வாவ்! இந்த மாதிரி மதைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய படி மாதிரி தெரியுது. ஏன்னா நம்மளோட தள்ளி போடுற பழக்கம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க இது உதவுது. நீங்க குறிப்பிட்ட அந்த உணர்ச்சி மேலாண்மை சிக்கலோட இது எப்படி இணையுதுன்னு நல்லா புரியுது. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான உணர்வை தவிர்க்கத்தான் இப்படி பண்றாங்கன்னு தெரிய வருது.
ஆமா.
உங்களுக்கு இதுல எந்த வகை பொருந்தது? அல்லது சில சமயம் ரெண்டு மூணு வகையோட கலவையா கூட இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களை நீங்களே நல்லா புரிஞ்சுக்க உதவும்.
இதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க இந்த சமயங்கள்ல நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாக்குறது உதவியா இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இந்த புத்தகம் அதை ரொம்ப அழகா விளக்குது.
ஆமா.
இந்த புத்தகம் நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி பேசுது. Battle in the brain. இது ரெண்டு முக்கிய பகுதிகளுக்கு நடுவுல நடக்கிற போர். ஒன்னு லிம்பிக் அமைப்பு.
பழமையான மூளை, உணர்ச்சி பூர்வமான மூளை.
ஆமா. இன்னொன்னு முன்மூளை புறணி, ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்.
பிபிசி, பகுத்தறிவு மூளை, பிளான் பண்ற மூளை.
சரி. இந்த லிம்பிக் அமைப்புங்கிறது நம்ம மூளையோட ரொம்ப பழமையான உணர்ச்சிகளை கையாளுகிற பகுதி இல்லையா? இது உடனடியா கிடைக்கிற திருப்தியை தேடும், ஆபத்துன்னு நினைச்சா உடனே தவிர்க்க சொல்லும். ஒரு சின்ன குழந்தை மாதிரி உடனடி சந்தோஷம் வேணும்னு அடம் பிடிக்கிற மாதிரி நினைச்சுக்கலாம்.
கரெக்ட். இன்னொரு பக்கம் முன்மூளை புறணி பிஎஃப்சிங்கிறது பரிணாம வளர்ச்சியில கொஞ்சம் தாமதமா உருவான பகுதி. இதுதான் நம்மளோட பகுத்தறிவு, நீண்ட கால திட்டமிடல், ஆசைகளை கட்டுப்படுத்துதல், இம்பல்ஸ் கண்ட்ரோல் இதுக்கெல்லாம் பொறுப்பு. இது உங்க உள்ள இருக்கிற ஒரு முதிர்ச்சியான வயது வந்தவர் மாதிரி யோசிச்சு செயல்படும்.
இப்போ நாம ஒரு கஷ்டமான இல்லனா கொஞ்சம் போர் அடிக்கிற வேலையை செய்யணும்னு உட்காரும்போது என்ன நடக்குது? நம்ம லிம்பிக் அமைப்பு, குறிப்பா அதுல இருக்கிற அமிக்டாலான்னு சொல்ற பயத்தை உணர்ற மையம், உடனே அலாரம் அடிக்கும்.
ஆமா, ஐயோ ஆபத்து, இது கஷ்டமா இருக்கு, இல்ல போர் அடிக்குது, உடனே இதை நிறுத்திட்டு வேற ஏதாவது சுவாரஸ்யமா செய்யலாம் வா அப்படின்னு கத்தும்.
அதே நேரத்துல நம்ம பகுத்தறிவுள்ள பிஎஃப்சி என்ன சொல்லும்?
பிஎஃப்சி வந்து பொறு பொறு, இது கஷ்டமா தான் இருக்கு, ஆனா இது முக்கியம், லாங் டேர்ம்ல நல்லது, இத செஞ்சா நீண்ட காலத்துல நல்லது நடக்கும், இந்த தற்காலிக அசௌகரியத்தை விட அந்த பலன் பெருசு, அதனால இத செய்யணும் அப்படின்னு போராடும்.
அப்போ ஒரு இழுபறி நடக்குது, ஒரு போர் மாதிரி.
ஆமா, இந்த ரெண்டு குரலுக்கும் நடுவுல ஒரு பெரிய இழுபறி நடக்கும். இதுல எப்போ லிம்பிக் அமைப்போட குரல் ஓங்கி ஒலிக்குதோ அப்பதான் நாம தள்ளி போடுறோம். அந்த உடனடி ஆறுதல் ஜெயிச்சிடுது.
இதுல இன்னொரு சிக்கல் இருக்குன்னு புத்தகம் சொல்லுதே, அந்த டோபமைன் விஷயம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். நீங்க அந்த கஷ்டமான வேலையை தள்ளி போட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது, உதாரணமா போன்ல வீடியோ பாக்கறது செய்யும்போது
அப்போ சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, உங்க மூளை டோபமீன் அப்படிங்கிற நல்லா இருக்குன்னு உணர வைக்கிற ரசாயனத்தை வெளியிடுது. இது ஒரு ரிவார்ட் மாதிரி. இது என்ன பண்ணுதுன்னா, அந்த தள்ளி போடுற பழக்கத்துக்கு ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்த மாதிரி ஆகிடுது. கஷ்டமான உணர்வா, அதிலிருந்து தப்பிக்க வேற ஏதாவது செய், அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு மூளை கத்துக்குது. இது அந்த பழக்கத்தை இன்னும் வலுவாக்குது. ஒரு சுழற்சி மாதிரி ஆயிடுது.
அட கடவுளே, அப்போ தள்ளி போடுறது மூலமா நம்ம மூளைக்கே நம்ம தப்பான பாடம் சொல்லி கொடுக்குறோம்.
ஒரு வகையில ஆமா. இது கூட நிகழ்கால சார்பு அப்படிங்கிற ஒரு உளவியல் விஷயமும் சேருது.
ஆமா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட், பிரசன்ட் பயஸ்.
ஆமா.
அதாவது எதிர்காலத்துல கிடைக்க போற பெரிய வெகுமதியை விட இப்பவே கிடைக்கிற சின்ன வெகுமதிக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். உதாரணத்துக்கு, இன்னைக்கு நூறு ரூபாய் தரேன், இல்லனா ஒரு மாசம் கழிச்சு நூத்தி பத்து ரூபா தரேன்னு கேட்டா நம்மில் பலரும்
உடனே நூறு ரூபாய் வாங்கிடுவோம்.
ஆமா, யோசிக்கவே மாட்டோம். தள்ளி போடுற விஷயத்துலயும் இதே தான் நடக்குது. வேலைய கஷ்டப்பட்டு முடிக்கிறதுனால கிடைக்க போற பெரிய வெகுமதி, நல்ல மார்க், பதவி உயர்வு, ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்ச திருப்தி, தூரத்துல கொஞ்சம் கற்பனையா தெரியுது, அப்ஸ்ட்ராக்டா இருக்கு.
ஆனா அந்த வேலைய தள்ளி போட்டுட்டு இப்போ கிடைக்கிற உடனடி வெகுமதி,
ஒரு காமெடி வீடியோ பார்க்கறதுல கிடைக்கிற சிரிப்பு, வேலையை நினைக்காம இருக்கிறதால கிடைக்கிற தற்காலிக நிம்மதி,
அதெல்லாம் உடனே கையில கிடைக்குது, டான்ஜிபிளா இருக்கு. அதனால நம்ம மனசு சுலபமா அதுக்கு மயங்கிடுது.
நம்ம எதிர்கால நான், அதாவது அந்த வேலைய முடிச்சு அதோட பலனை அனுபவிக்க போற நாம, இப்போதைய நான்கு ஏதோ ஒரு அந்நியர் மாதிரி, ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி.
ஆமா, அதனால இப்போதைய நானோட உடனடி சந்தோஷத்துக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்துடுறோம். எதிர்கால நான் அப்புறம் பாத்துக்கலான்னு விட்டுடுறோம்.
இதுல மன அழுத்தத்தோட பங்கையும் நாம கணக்குல எடுத்துக்கணும்னு சொன்னீங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். நாம ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கும்போது, இல்ல ரொம்ப சோர்வா இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம மூளையோட பகுத்தறிவு மையமான பிஎஃப்சிக்கு நிறைய சக்தி தேவைப்படும். அது ஒரு எனர்ஜி இன்டென்சிவ் பகுதி. அந்த மாதிரி நேரங்கள்ல மூளை சக்திய சேமிக்கிறதுக்காக இந்த பிஎஃப்சியோட செயல்பாட்டை குறைச்சிடும். இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை மாதிரி.
ஓஹோ.
ஆபத்து நேரத்துல நீண்டகால திட்டமிடல் முக்கியம் இல்லைன்னு மூளை நினைச்சு உடனடி ஆறுதலையும் பாதுகாப்பையும் தேடுற பழமையான லிம்பிக் அமைப்போட கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும்.
சர்வைவல் மோடு மாதிரி.
இதனால தான் ஒரு கஷ்டமான வேலை நாளுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்து ஆரோக்கியமா சாப்பிடணும்னு நினைச்சாலும் சுலபமா ஒரு ஜங்க் ஃபுட் பக்கம் போறோம்.
இல்ல உடற்பயிற்சி செய்யணும்னு நினைச்சாலும் முடியாம போகுது, சோபால உட்கார்ந்துடுறோம்.
அதேதான். ஆக மன அழுத்தத்துல இருக்கும்போது தள்ளி போடுறது உங்க பலவீனம் இல்ல, அது உங்க சக்தி குறைஞ்சிருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி. Energy depletion. மன அழுத்தத்தில் இருக்கும்போது தள்ளி போடுவதற்கு உங்களை நீங்களே திட்டிக் கொள்வது பெட்ரோல் தீர்ந்த காரை கத்துவது போல அப்படின்னு இந்த புத்தகம் சொல்றது எவ்வளவு உண்மை.
அப்பா, இவ்ளோ விஷயங்கள் இருக்கா தள்ளி போடுறதுக்கு பின்னால? நாம சும்மா சோம்பேறித்தனம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ இவ்ளோ நேரம் நம்ம பேசுனதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தள்ளி போடுதல்ங்கிறது வெறும் நேரத்தை சரியா கையாள தெரியாத பிரச்சனை மட்டும் இல்ல.
ம்
TimeManagement இஷ்யூ மட்டும் இல்ல.
அது ஒரு பகுதி தான், ஆனா அது ஆணி வேர் இல்ல.
ஆமா, அதுக்கும் மேல இது நம்ம உணர்ச்சிகளை நாம எப்படி கையாளுகிறோங்கிறதோட தொடர்புடைய ஒரு சிக்கலான விஷயம். நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ஒரு போராட்டம், நம்மளோட ஆளுமை வகை, நிகழ்காலத்துல கிடைக்கிற சின்ன சந்தோஷங்களுக்கு நம்ம கொடுக்கிற முக்கியத்துவம்னு பல காரணிகள் இதுல பங்கு வகிக்குது.
சரியா சொன்னீங்க.
இந்த அடிப்படை உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிறது தான் இதை மாத்திக்கிறதுக்கான முதல் முக்கியமான படி, இல்லையா?
மிக முக்கியமா, ஆமா. இது சோம்பேறித்தனம் இல்ல, இது உங்க குணாதிசயத்துல இருக்கிற குறைபாடு இல்லைங்கிறத முதல்ல ஏத்துக்கணும். செல்ஃப் கம்பேஷன் ரொம்ப முக்கியம். இது உளவியல் ரீதியாவும் உயிரியல் ரீதியாவும் நடக்கிற ஒரு சிக்கலான இடைவினை. நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களும் இருக்கு. இத புரிஞ்சுக்கிட்டாலே உங்களை நீங்களே குறை சொல்றத நிறுத்த முடியும். அந்த குற்ற உணர்ச்சி குறையும். அதுக்கு பதிலா என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனிக்க ஆரம்பிக்கலாம். ஓ, இப்ப நான் இந்த உணர்வை தவிர்க்க பாக்குறேன் அப்படின்னு.
அந்த விழிப்புணர்வே ஒரு பெரிய மாற்றம் இல்லையா?
மிகப்பெரிய மாற்றம். இந்த புரிதலோட இந்த பிரச்சனைகளை கையாளவும் எதிர்மறை உணர்வுகளை வேற விதமா சமாளிக்கவும் இந்த புத்தகம் நிறைய நல்ல உத்திகளையும் கருவிகளையும் சொல்லுது.
ஓ, அப்போ சொல்யூஷன்ஸும் இருக்கு.
நிச்சயமா இருக்கு. அத பத்தி நாம இன்னொரு சமயம் கூட விரிவாக பேசலாம். அல்லது நீங்களே இந்த புத்தகத்தை படிச்சு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா, அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த உரையாடல்ல நாம பேசின கருத்துக்கள் உங்க மனசுல இன்னும் ஆழமா பதியணும்னா, நேரம் கிடைக்கும்போது இதை இன்னொரு தடவை கேட்டு பாருங்க. தள்ளி போடுதலுக்கு பின்னால் இருக்கிற இந்த இயக்கிடலை புரிஞ்சுக்கிறது, அதை சமாளிக்கிறதுக்கான வழிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு திறவுகோலா இருக்கும். உங்க வாழ்க்கையில இது ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொண்டு வரலாம்.
இறுதியா உங்க யோசனைக்கே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போக நினைக்கிறேன். இந்த புத்தகம் நாம தள்ளி போடும்போது வரக்கூடிய அந்த கவலை, சலிப்பு, பயம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லுது. அது முக்கியம்தான். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க தள்ளி போடுற ஒரு வேலைய அணுகும்போது அந்த எதிர்மறை உணர்ச்சிக்கு பதிலா அதுல ஒரு சின்ன ஆர்வத்தை தூண்ட முயற்சி செஞ்சா என்ன ஆகும்?
ஆர்வத்தியா? எப்படி?
இல்ல, அத ஒரு சவாலா பார்க்க முயற்சி செஞ்சா எப்படி இருக்கும்? ஐயோ, இதை செஞ்சாகணுமே அப்படின்னு கடமைக்காக நினைக்கிறத விட்டுட்டு இது எப்படி கொஞ்சம் வித்தியாசமா அணுகலாம், அல்லது இதுல எனக்கு தெரியாத சுவாரஸ்யமான என்ன விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு உங்களையே கேட்டு பார்த்தா.
ம், கோணத்தை மாத்துறது மாதிரி.
ஆமா, அது உங்க அணுகுமுறையை மாத்துமா. அந்த சின்ன மனநிலை மாற்றம் உங்க செயல்கள்ல எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இத சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன பரிசோதனை மாதிரி.
இது ஒரு நல்ல சிந்தனை. வெறும் பிரச்சனைய பார்க்காம அதுல இருக்கிற வாய்ப்பை பார்க்கறது. இந்த ஆய்வுல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் மூலமா கிடைச்ச புரிதல்கள் உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க உங்களை அணுகிற விதத்துல ஒரு சின்ன நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வர உதவும்னு நம்புறோம்.